அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு பகுதி ஈல பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்னங்கிறத பாட்டு வரும். இந்த வீடியோ பதிவில் தலைப்பு பத்தொன்பதில் உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஹெட்டிங், கண்டிப்பாக இது ரிலேட்டடாக நல்லா பார்த்து வச்சுங்க. முதல் இயல் பாருங்க, நோயும் மருந்தும், எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து கேள்விகள். உபசமம் என்பதன் பொருள் என்ன? உபசமம்னா அடங்கி இருத்தல். திரியோக மருந்து என்பதன் பொருள் என்ன? மூன்று யோக மருந்து என்று பொருள்படும். ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. எத்தனை வகையான நோய்களை ஆசிரியர் கூறுகிறார்? மூன்று வகையான நோய்கள். பிறவி துன்பங்களை நீக்கும் மூன்று மருந்துகள் யாவை? நல்லறிவு, நற்காட்சி மற்றும் நல்லொழுக்கம் ஆகும். நீலகேசி எத்தனை சுருக்கங்களை கொண்டுள்ளது? பத்து. நீலகேசியின் ஆசிரியர் பெயர் என்ன? யார் என பெயர் தெரியவில்லை. நீலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? சமண சமயத்தை சார்ந்த நூல். சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் எது? நீலகேசி. இதில் கேள்வி பார்த்தீங்கன்னா குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த நூல் என்ன அப்படின்னு அடிக்கடி கேட்குறாங்க. அந்த நூல் நீலகேசி ஆகும். உடல் நலம் என்பது எது இல்லாமல் வாழ்தலாகும்? அதாவது பிணி, நோய் இல்லாமல் வாழ்தலாகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் மூன்று ஆகும். அடுத்த இயல் பாருங்க, வருமுன் காப்போம், எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் என்ற வரியை கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை என்ன? நல்ல உணவு, உடல் தூய்மை மற்றும் உடற்பயிற்சியாகும். மட்டு என்பதன் பொருள் என்ன? அளவை குறிக்கும். சுண்ட என்பதன் பொருள் நன்கு. பேணுவயல் என்பதன் பொருள் பாதுகாத்தலை குறிக்கும். தேசிக விநாயகர் எவ்வாறு போற்றப்படுகிறார்? தேசிக விநாயகனார் பார்த்தீங்கன்னா கவிமணி என்று போற்றப்படுகிறார். தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் தேரூர், இது குமரி மாவட்டத்தில் உள்ளது. தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். தேசிக விநாயகரின் மொழிபெயர்ப்பு நூல் எதுன்னு பாருங்க, உமர்கையாம் பாடல்களாகும். தேசிக விநாயகனார் இயற்றிய நூல்கள் யாவை? மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். காந்தியடிகள் எவ்வாறு வாழ்ந்தார்? அவர் வந்து வையம், உலகம் போற்ற வாழ்ந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழர் மருத்துவம், எட்டாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து.
முதலில் மனிதன் தன் நோயை எவ்வாறு தீர்க்க முயற்சி செய்து இருப்பான்? தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி கொண்டு அவனுடைய நோய்களை தீர்க்க முயற்சி செய்திருப்பான். பழந்தமிழர்கள் அறிந்த மருத்துவ முறைகள் யாவை? மூலிகை மருத்துவம், அறுவை மருத்துவம், மருந்தில்லா மருத்துவம், யோகம் போன்றவையாகும். தமிழர் மருத்துவம் பின்தங்கியதற்கு காரணம் என்ன? நவீன மருத்துவத்தில் துரிதமாக சில நோய்களுக்கு தீர்வுகள் மற்றும் படையெடுப்பு போன்றவையாகும். தமிழர் மருத்துவம் மீண்டும் மறுமலர்ச்சி அடைய காரணம் என்ன? மருந்தின் பக்க விளைவுகள். தமிழர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா உணவு, உடற்பயிற்சி, யோகம், வாழ்வியலை பற்றி கூறுகிறது. சித்த மருத்துவத்தில் எதிலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறது? மூலிகை, தாது பொருள் மற்றும் உலோகத்திலிருந்து மருந்து தயாரிக்கப்படுகிறது. வேர்பாறு தாளைப்பாறு மிஞ்சினக்கால் பற்ப செந்தூரம் பாரே என்றவர்கள் சித்தர்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி என்ற கூறிய நூல் திருக்குறளாகும். தமிழர்த்தின் தமிழர் மருத்துவத்தின் சிறப்பு என்ன? நோய் வராமல் இருப்பதற்கான வாழ்வியலையும் தமிழர் மருத்துவம் கூறுகிறது. நோய்க்கான மூன்று காரணங்கள் யாவை? மாறிப்போன உணவு, மாசு மற்றும் மன அழுத்தம், உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்கள், சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்பு. நடைமுறையில் உள்ள மருத்துவ முறைகள் சில என்னென்ன? சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம் மற்றும் அலோபதி மருத்துவமாகும். நல் வாழ்விற்காக செலவிடும் நேரம் என எதை நினைக்க வேண்டும்? சமையலறையில் செலவிடும் நேரத்தை. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு எதை பயன்படுத்தினர்? தாவரத்தை பயன்படுத்தினர். தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது எதன் நீட்சியாக உள்ளது? உணவோட நீட்சியாக உள்ளது. உடல் எடை அதிகரிப்பால் ஏற்படும் நோய்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல இரத்த கொதிப்பாகும். சமையலறையில் சல் செலவிடும் நேரம் எதற்காக செலவிடும் நேரமாகும்? நல்வாழ்விற்காக செலவிடும் நேரமாகும். அடுத்தது உணவே மருந்து, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரி இடம்பெற்ற நூல்கள் மணிமேகலை மற்றும் புறநானூறு. பசிப்பினி என்னும் பாவி என்ற வரி இடம்பெற்ற நூல் மணிமேகலை. திருக்குறளில் எந்த அதிகாரத்தில் உணவே மருந்தாகும் தன்மையை வள்ளுவர் கூறியுள்ளார்? மருந்து என்னும் அதிகாரத்தில். நீரின்றி அமையாது உலகு என்ற வரியை கூறியவர் திருவள்ளுவர். நெஞ்சு சளியை போக்க பயன்படுவது மஞ்சளாகும். கொத்துமல்லி எதை போக்க பயன்படுகிறது? பித்தத்தை போக்க. சீரகத்தின் பயன் வயிற்றுச்சூட்டை தணிக்க. தொண்டைக்கட்டை போக்க பயன்படுவது மிளகு. உடலிற்கு குளிர்ச்சியை உண்டு பண்ணி இரத்தத்தை சுத்தம் செய்வது வெங்காயமாகும். பூண்டின் பயன் என்ன? வலியகற்றி வயிற்று அலைச்சலை நீக்கி பசியை தூண்டும். வாயுவை வெளியேற்ற பயன்படுவது பெருங்காயம். பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை தடுப்பது இஞ்சி. நீர்க்கோவையை நீக்க பயன்படுவது எதுன்னு பாருங்க, தேங்காய். கருவேப்பிலை ஒரு மணமூட்டி ஆக உள்ளது. உணவிற்கு மணமூட்டியா கறிவேப்பிலை உள்ளது. கண் குளிர்ச்சி பெற நல்லெண்ணெய், செரிமான ஆற்றலை அதிகரிக்க சீரகம் பூண்டு கலந்த மிளகு நீர், உடலுக்கு வலிவூட்ட கழிவு அகல கீரை, குளிர்ச்சி தந்து பித்தம் போக மோர்ச்சோறு அதனுடன் எலுமிச்சை ஊறுகாய், நொறுக்கு தீனி என்பது வயிற்றுக்கு கேடு என்பது பழமொழி. நொறுங்கி தின்றால் நூறு வயது என்பது பழமொழி. சமச்சீர் உணவு என்றால் என்ன? உணவில் புரதம், கொழுப்பு, மாச்சத்து, கனிமங்கள், நுண்ணூற்ற சத்துக்கள் சேர்ந்தது சமச்சீர் உணவு. நோய்க்கு முதல் காரணம் உப்பு ஆகும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பது பழமொழி. மீதூன் விரும்பேல் என்ற வரியை கூறியவர் யாருன்னு பாருங்க, ஔவையார். காலை மாலை உலாவி நிதம் என தொடங்கும் பாடலை பாடியவர் கவிமணி. உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்ற வரியை கூறியவர் திருமூலர். அறுசுவையின் பயன்கள் என்னென்ன? இனிப்பு வளத்தை கொடுக்கிறது, கார்ப்பு உணர்வு, துவர்ப்பு ஆற்றல், உவர்ப்பு தெளிவு, கைப்பு மென்மை, புளிப்பு இனிமையை தருகிறது. அடுத்தது பாருங்க, நோய் தீர்க்கும் மூலிகைகள் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. கீழக்காய் நெல்லியின் சிறப்பு பெயர் என்ன? கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லியாகும். கீழக்காய் நெல்லி தீர்க்கும் நோய் எதுன்னு பாருங்க, மஞ்சள் காமாலை. துளசி எந்த நோய்க்கு மருந்தாகும்? தலைவலி, மார்புச்சளி மற்றும் நீர்க்கோவைக்கு. தூதுவளையின் சிறப்பு பெயர் என்ன? தூதுளை சிங்கவல்லி என்று அழைக்கப்படுகிறது. நாணப்பச்சிலை என வள்ளலார் எந்த மூலிகையை போற்றுகிறார்? தூதுவளை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. தூதுவளை நோக்கும் நோய்கள் என்னென்ன? குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாட்களை நீட்டிக்கும், இளைப்பு இருமல் போக்கும். குப்பை மேனியின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? மேனி துளங்க குப்பை மேனி. குப்பை மேனி போக்கும் நோய்கள் யாவை? பசியை தூண்டும், வயிறு தூய்மையாக்கும், நச்சுக்கு கடிக்கு நல்ல மருந்தாக உள்ளது. கற்றாழையின் சிறப்பு பெயர் குமரி ஆகும். கற்றாழையின் சிறப்பு என்ன? முடி வளரும், மூலச்சூடு குறையும், காயம் குணமாகும், பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கும். எந்த மரப்பட்டை எலும்பு முறிவை கூட்டும்? முருங்கை மர பட்டை. கறிவேப்பிலையின் பயன் என்ன? சீதபேதி, நச்சு போன்றவற்றை நீக்கும். கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? கரிசாலை, கையாந்தகரை, பிருங்கராசம், தேகராசம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. கரிசலாங்கண்ணி நீக்கும் நோய்கள் என்னென்ன? இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை மற்றும் நரையை போக்கும் கரிசலாங்கண்ணி. மணத்தக்காளி கீரையின் பயன் பயன் என்னன்னு பாருங்க. வை வாய்ப்புண் குடற்புண்ணை குணமாக்கும். அகத்துக்கீரையின் பயன் பல் சார்ந்த நோய்களை குணமாக்கும். வல்லாரையின் பயன் நினைவாற்றலை பெருக்கும். மஞ்சளின் பயன் நெஞ்சு சளி நீங்கும். கொத்துமல்லியின் பயன் பித்தத்தை போக்கும். சீரகத்தின் பயன் வயிற்றுச்சூட்டை தணிக்கும். மிளகின் பயன் என்னன்னு பாருங்க, தொண்டைக்கட்டை நீக்கும். பூண்டின் மருத்துவ குணம் என்ன? வலியகற்றி வயிற்று பொறுமலை நீக்கும்.
வெங்காயத்தின் பயன் என்ன? இரத்தத்தை சுத்தமாக்கும், குளிர்ச்சி உண்டாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தலைப்பு பத்தொன்பதுல உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.